சாய்ராம். உலகெல்லாம் படைத்த, உயிரெல்லாம் படைத்த, உண்பதற்கு கொடுத்த, உடுக்க கொடுத்த உத்தமனே, உன்னை வணங்குகிறேன். உள் ஒளி பெருக்கி உன் வழி நடக்க உண்மையானவனே உதவுகவே. உள்ளமெல்லாம் மகிழ உயிர்களுக்கெல்லாம் உதவ உன் உதவியை நாடுகிறேன். உண்ணும் போதும் உறங்கும் போதும் உன்னையே நினைக்கின்றேன். உன்னையின்றி எனக்கு உண்மையை சொல்ல யார் உளர்? உள்ளதை உள்ளபடி அறிய உன் உதவி எனக்கு வேண்டும். உலகம் விட்டு செல்லும் போதும் உன் நினைவாகவே செல்ல வேண்டும். உலகில் உள்ளவரை உன்னையே பாட வேண்டும். உன்னையே நினைந்திருக்கும் என்னை உன் பதம் சேர்ப்பாயா? உன் பதம் சேர்வதற்கு உன் கடைக்கண் பார்வை போதுமே. உன் ஒப்பில்லாத கருணையை வேண்டி உன் BABADASAN இறைஞ்சுகிறேன். ஜெய் சாய்ராம்.